இன்றைக்கி நாம் ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சியான ஒரு இடத்துக்கு போக போகிறோம். காலி மாவட்டத்தில் நெலுவங்கிற ஒரு இயற்கையோடு சார்ந்த ஒரு அழகான ஒரு நீர்வீழ்ச்சிக்கு நாங்கள் போக போகிறோம். அந்த நீர்வீழ்ச்சி தான் தூவிலி எல்லைங்கிற நீர்வீழ்ச்சி. இந்த நீர்வீழ்ச்சி இலங்கையில் இருக்கக்கூடிய மிகவும் ஃபேமஸான சிங்கராஜா வனத்துக்கு அருகாமையில் அமைந்திருக்கக்கூடிய காலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சி. எந்த நேரத்திலும் வற்றாத நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியாக இந்த தூவிலி எல்ல நீர்வீழ்ச்சி காணப்படுகின்றது. இது கொஸ்முல்லவிலிருந்து 8 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு நீர்வீழ்ச்சியாக இருக்கின்றது. சுமார் 17 மீட்டர் உயரமுடையதாக இந்த நீர்வீழ்ச்சி காணப்படுகின்றது. அதே போல் இந்த நீர்வீழ்ச்சி சுற்றுலா பயணிகள் பாதுகாப்பாக குளிப்பதற்கான சகல வசதிகளும் இங்கே ஏற்படுத்தப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் இதனுடைய உச்சி வரை நாங்கள் செல்வதற்கான சகல வசதிகளும் இங்கே செய்யப்பட்டிருக்கின்றது. அத்துடன் வெளிநாட்டு பயணிகளுக்கு 500 ரூபாக்களும் உள்நாட்டு பயணிகளுக்கானவர்களுக்கு பெரியவர்களுக்கு 50 ரூபாவும் சிறியவர்களுக்கு 30 ரூபாவும் டிக்கெட் இங்கே போடப்பட்டிருக்கின்றது. அப்படியான டிக்கெட்டுகளை நாங்கள் வேண்டிக் கொண்டு இப்போது தூவிலி எல்ல நீர்வீழ்ச்சியை நோக்கி நாங்கள் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள். இதனுடைய விளக்கங்களை அழகாக காண்பது.
கண்ணுக்கு தெரிகிறது. ஸோ இதனுடைய முதலாவது பகுதி. ஸோ அழகிய வாட்டர்ஃபாலினுடைய காட்சிகள் எங்களுடைய பார்வைக்கு இங்கே நான் காட்டுறேன். தூளியளவினுடைய முதலாவது வாட்டர்ஃபாலாக சொல்லப்படுகிறது. இன்னும் 2 வாட்டர்ஃபால்கள் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. நாங்கள் முதலாவது என்னுடைய பகுதியில் நின்று உங்களுக்கு வீடியோ ஒன்று சொல்கிறோம். மேல் பகுதிக்கு நாங்கள் போகிறோம். மேல் பகுதியில் என்ன நடக்குதுங்கிறத நாங்கள் பார்ப்போம். இதில் நுழைஞ்சி குளிக்க இயலா அப்படின்னு சொல்லி தெரிவித்து சபையால் ஒரு அறிவித்தல் கொடுத்துருக்காங்க, do not enter அப்படின்னு சொல்லி. என்னுடைய இரண்டாவது பகுதியாக ஆக முதல்ல இருக்கக்கூடியது முதலாவது வாட்டர்ஃபால். அதனுடைய இரண்டாம் கட்டம் இரண்டாவது வாட்டர்ஃபால். இப்போ மூன்றாம் கட்டத்திலிருந்து நாங்கள் முதல் கட்டத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அழகிய சிங்கராஜா வனத்தை மையமாக கொண்ட ஒரு நீர்வீழ்ச்சியாக இந்த தூளியலைங்கிற நீர்வீழ்ச்சி எங்களோட பார்வைக்கு தற்போது தென்படுகிறது. ஆமாம், அதனுடைய இரண்டாவது பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். எஸ், சற்று தூரம் நாங்கள் ஏறி இறங்க வேண்டிய ஒரு யதார்த்தம். இந்த பகுதியிலையும் நீங்கள் இறங்கி குளிக்க வேணாம்னு சொல்லி அறிவித்தலை கொடுத்துக்கிறாங்க. ஸோ அழகிய நீர்வீழ்ச்சியினுடைய காட்சிகள்.
கீழே செல்லக்கூடிய இடத்துல தான் நாங்கள் வந்து அது மூன்றாவது பகுதியாக சொல்லப்படுகிறது. தற்போது நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த இடம் முதலாவது, மூன்றாவது கிடைப்பாட்ட இரண்டாவது பகுதியிலே மத்திய பகுதியிலே நாங்கள் நின்று கொண்டிருக்கிறோம். அழகான மலைகளோடு சார்ந்த ஒரு இயற்கை சூழல் இந்த தூவிலி எல்ல சிதறல்கள் என்ற ஒரு நாமத்தோடு அழைக்கப்படக்கூடிய இந்த நீர்வீழ்ச்சி தொடர்பாக காணொளிகளை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். சிங்கராஜ வனத்தினுடைய போர்டர் என்று சொல்லப்படக்கூடிய இந்த இடத்திலே நாங்கள் தற்போது துவிலி எல்லவினுடைய முதலாவது நீர்வீழ்ச்சியை நோக்கி நாங்கள் ஏறிக்கொண்டிருக்கிறோம். சற்று தூரம் எங்களுடைய வாகனத்தை பார்க் பண்ணிட்டு கிட்டத்தட்ட குறிப்பிட்ட சில தூரங்கள் நடந்து படிகளால் ஏறி செல்ல வேண்டிய ஒரு இடம்தான் இந்த துவிலி எல்லை. அழகிய இயற்கை காட்சிகளோடு இணைந்த ஒரு நீர்வீழ்ச்சி. அதனுடைய முதலாவது பகுதிக்கு நாங்கள் வந்திருக்கிறோம். இங்கே குளிப்பது கூடாது என்ற ஒரு அறிவித்தலை வழங்கியிருக்கிறார்கள். இயற்கை சாரல்களோடு ஒரு இணைந்த ஒரு நீர்வீழ்ச்சி தூளியலை. மூன்று இடங்களிலும் எங்களால் குளிப்பதற்கு அனுமதி கிடையாது என்றாலும் அந்த தண்ணிகள் வந்து சேரக்கூடிய இந்த இடத்துல மாத்திரம்தான் குளிக்கலாம் என்ற அனுமதியை அவர்கள் கொடுத்திருக்கின்றார்கள். காரணம், அந்த மூன்று இடங்களும் வழுக்கல் கூடிய இடங்களாக இருப்பதனால் எங்களுடைய சேஃப்டியை கவனத்தில் கொண்டு இந்த இடத்திலே நாங்கள் குளிக்கலாம் என்ற ஒரு விடயத்தை அவர்கள் அரேஞ்ச்மெண்ட் செய்து வைத்திருக்கிறார்கள். தூளியலை என்ற நீ வாட்டர்ஃபாலுக்கு வரக்கூடியவர்கள் இந்த இடத்திலே அழகாக ஒரு குளியல் ஒன்றை போட்டுக் கொள்ளலாம்.
நெலுவ பகுதியில் இருக்கிற தூவிலி எல்ல நீர்வீழ்ச்சிக்கு வாங்க. இப்படியான ஒரு இடத்துல அழகான ஒரு குளியலை போட்டுட்டு போங்க.